போராட்டத்திற்காக சென்ற தமிழ் தேசிய பேரவையினர் கைது சிதம்பரத்தில் சாமி தரிசனம் செய்துவிட்டு புறப்பட்டவர்களை கைது செய்தது காவல்துறை சிதம்பர தரிசனத்துக்கு வந்தோம் காலையில நாங்கள் சிதம்பர தரிசனத்துக்கு வந்து திருச்சி திரும்ப தேவாரம் பெருவாசம் சிவபுரான பாடுவதற்கான உரிமை இருக்கு இந்த தீச்சிதர்களால் இந்த உரிமை வந்து மறுக்கப்பட்டு தற்போது வரை நம்மளுடைய காவல்துறை அனுமதி பெற்று அவங்க எங்களுக்கு வழங்கிய அந்த குறித்த நேரத்தில் தான் நாங்கள் இங்கே பாட வந்தோம் அப்படி காவல்துறை உதவியோடு நாங்க வந்து போய் பாட போகும்போது கூட மிகவும் அராஜகத்தோட அடக்குமுறையோடு தேவையற்ற முறையில் வழிபாடு செய்வதற்கு தடையை ஏற்படுத்தும் வகையில் நாங்க ஏதோ அந்நிய நாட்டுல இருந்து இங்க வந்து ஆக்கிரமிக்கு வந்த மாதிரி நாட்டுல இருந்து அந்நியர்களாக வந்து அவங்க ஆக்கிரமிச்சுக்கிட்டு அந்நிய மொழியோட ஆக்கிரமிச்சுக்கிட்டு தமிழ்ல பாடுறதுக்கு சிவனுக்கே உகந்த தேவார திருவாசக பாடல பாடுற அடியார்களை துரத்தக்கூடிய ஒரு நிலையில தான் இந்த திருச்சிற்றம்புல மேடையில நிகழ்த்தக்கூடிய தீட்சிதர்களோட தொல்லை இருக்குது தெய்வத்தமிழ் பேரவை சார்பாக இந்த இடத்துல நாங்க ஏற்கனவே வழிபாடு கூட நடத்த விடாத அளவுக்கு பண்ணி வச்சிருந்தாங்க அதனால இந்த இடத்துல போராட்டம் நடத்தி நடத்தி தான் இந்த தடையை தான் நாங்கள் வந்து எல்லாரும் வழிபடலான்ற ஒரு நிலைக்கு திருச்சி கிரம்பல மேடையில் எல்லோரும் போய் வழிபடலான்ற நிலைக்கு அரசும் உத்தரவு பிறப்பித்துள்ளது அப்படி இருந்தும் கூட இந்த இடத்துல வந்து ஏதோ அவங்க வீட்டு கோயில் அவங்க வீட்டு சொத்துக்குள்ள இருக்கிற கோயிலுக்குள்ள போன மாதிரி வர தமிழர்கள் அத்தனை பேர்த்தையுமே தீண்டாமை கூறி ஒவ்வொரு எங்களுக்கே இந்த நிலைமைன்னா சாதாரண மக்கள் அந்த இடத்துல போய் வழிபட முடியுமா நாங்க ஒரு கோயில் கூடமலுக்கு நடத்திட்டு வந்துட்டு இருக்கிறோம் பயிற்சி இருக்கிறோம் தமிழ் வேத ஆகம முறைப்படி தமிழர்களோட குருபீடத்த முறைப்படி பண்ணிட்டு இருக்கிறோம் மன்னர்கள் காலத்துல இருந்து இந்த கட்டண சோழ பேரரசோட குருதேவர் தஞ்சை கருணர் வழியில பண்ணிட்டு இருக்கிறோம் எங்களுக்கே உள்ள அனுமதியா சாதாரண மக்கள் மாதிரி மக்கள் பேர் அந்த இடத்துல வழிபட முடியுமா அப்ப இது வந்து உடனடியாக அரசு வந்து இது வந்து தன்னோட மத்த எல்லா கோயில போல தன்னோட கட்டுப்பாட்டுல கொண்டுட்டு வச்சோம் அதிகம் அரசு வந்து முன்னுரிமை கொடுக்கறது இல்லை இந்த இடத்துல அது வந்து நாங்க வந்து இதுல எல்லாருக்குமே தெரியும் உங்களுக்கு ஊடகவியலாளர்களுக்கு தெரியும் என்ன நடக்குது எல்லாருக்குமே தெரியும் இது எல்லோரும் நமக்கான கோயில் மன்னர்கள் காலத்துல கட்டப்பட்ட கோயில் நம்ம நமக்கான கோயில் நம்ம எல்லோரும் அதுல வழிபடுவதற்குரிய உரிமையே அரசு வந்து இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக முழுமையா அந்த கோயில் கண்டுள்ள எடுத்துக்கிட்டு வழங்கணுங்கிறது நாங்க வந்து தெய்வத்தமிழ் நான் மாரி சார்பாக பேரவை மேற்கொண்டு நாங்க வந்தது வந்து வள்ளலார் பணியகத்துல பன்னாட்டு பன்னோக்கு மையம் அரசு நிறுவதற்கான வேலைகளை செஞ்சிட்டு தொடர்ந்து தெய்வத்தமிழ் தமிழ் பேரவை சார்பா அந்த இடத்துல வந்து வழிபாட்டு சிதைக்காதீங்க இந்த மாதிரி வந்து நாளைக்கு நம்ம இடத்த விட்டுட்டு டீச்சர்களுக்கு விட்டுட்டு நம்ம படுற மாதிரி பன்னாட்டு மையத்தை யாருக்கோ எழுதி கொடுத்துட்டு அந்த இடத்துல கட்டடம் கட்டுவதற்கு அனுமதி கொடுத்துட்டு வள்ளலார் இடத்துல வேண்டாம் கண்டன ஆர்ப்பாட்டம் இருக்குது அதை தடுக்க கோரி அதை வந்து அனுமதி கொடுக்கல அரசு வந்து அவங்க வந்து அந்நியர்களுக்கு வித்துட்டு இடத்த வித்துட்டு எல்லாமே கட்டட பணியை நடத்திட்டு இருக்கிறாங்க இதே நிலைமை தான் நாளைக்கு அந்த இடத்துல விட்டுட்டா வள்ளலார் வந்து இந்த இடத்துல மேடை ஏறி பாட முடியாத கொடுமை அந்த அனுபவிச்சதுனால மட்டுமே தான் அந்த இடத்துல வந்து பார்வதிபுரம் மக்கள் வந்து அந்த இடத்துல நிலத்தை கொடுத்து வல்லலாருக்காக எல்லோரும் சமத்துவமா சாதிய பாகுபாடு இல்லாம வழிபடலாம் என்ற நிலையை உருவாக்கி வச்சிருக்கிறாரு அந்த இடத்துல வந்து பன்னாட்டு பன்னோக்கு மையம் ஆராய்ச்சி மையம் அரசு கட்ட வேண்டிய அவசியம் இல்லை அந்த இடத்துல வந்து இருக்கக்கூடிய மாற்று இடங்கள்ல அரசுக்குரிய இடங்கள்ல கட்டலாம் அதுக்கு நாங்க தடை கோரல கண்டனம் தெரிவிக்கல ஆனா வள்ளலாரோட அந்த எல்லைக்குட்பட்டு கட்டும் கட்டும்போது நாளைக்கு அவங்க யார் என்ன பத்திரத்தை கொடுத்து என்ன மாதிரி

தன்னுடைய வழிபாட்டு இயக்கத்தினர்களை கைது பண்ணி வச்சுக்கிட்டு அவங்களுக்கு கைது பண்ற காவல்துறையை வச்சு அடுக்குமுறையை வச்சு கைது பண்ற அந்த ஒரு நிகழ்வை வந்து வன்மையா நான் கண்டிக்கிறேன் ஏன்னா ஒரு இடத்த இழந்த பிறகு எனக்கு அனுபவிக்கிற இந்த இடத்துல எல்லாருக்குமே தெரியுது நம்மளோட மண்ணு நம்மளோட இடம் மீண்டும் அந்த இடத்தையும் இழக்க கூடாது அடுக்க ஏவி விட்டு செயல்படக்கூடிய தமிழக அரசை வந்து அந்த அவசரப்பட்டு கட்டாதீங்க இந்த இடத்தை மீட்டு காட்டுங்க பலமுறை நாங்க பல ஆண்டுகள கோரிக்கை வச்சுட்டு இருக்கோம் இழந்ததை மீட்டு காட்டுங்க நம்ம மண்ணுக்குரிய அரசா இருந்தா அப்படின்றத நான் வந்து வன்மையா கண்டிச்சு அரசையும் கண்டிச்சு நான் அதை தெரிவிச்சுக்கிறேன் பன்னாட்டு மையம் அந்த இடத்துல கட்ட கூடாது